தனுஷ்கோடி தெற்கு கடற்கரை பகுதிகளில் நெகிழி மூலப்பொருட்கள் மூட்டை மூட்டையாக கரை ஒதுங்கி வருவது மீனவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து கொச்சி புறப்பட்டு லைபீரியா நாட்டு கப்பல் கடந்த மாதம் ஆழ்கடலில் மூழ்கியது. அதில் கால்சியம் கார்பனேட், நெகிழி மூலப்பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இருந்தன. கப்பல் மூழ்கி 15 நாட்கள் கடந்த நிலையில் கடல் நீரோட்டத்தில் சில பொருட்கள் கேரளா மற்றும் கன்னியாகுமரி கடல் பகுதிகளில் இருந்து தனுஷ்கோடி கடல் பகுதிக்கு வந்த வண்ணம் உள்ளன. மன்னார் வளைகுடா கடல் பகுதியான அரிச்சல் முனை கடற்கரையோரத்தில் நெகிழி மூலப்பொருட்கள் கொண்ட 30க்கும் மேற்பட்ட மூட்டைகள் கரை ஒதுங்கியுள்ளன. அவற்றைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மீனவர்கள் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அதன்படி அங்கு ராமேஸ்வரம் வட்டாட்சியர் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டனர். கரை ஒதுங்கிய நெகிழி மூலப்பொருட்களை கடற்கரையிலிருந்து அகற்றுமாறு ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் ஆணையிட்டுள்ளது. பணியை நகராட்சி ஊழியர்கள் தொடங்கும் வரை பொதுமக்கள் யாரும் நெகிழி மூலப்பொருட்களின் அருகில் செல்ல வேண்டாம் என வருவாய்த்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதனிடையே தனுஷ்கோடி வரை பரவியுள்ள எண்ணெய் மற்றும் பிளாஸ்டிக் கழிவு சுத்திகரிப்பு குறித்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு நடுவண் மாநில அரசுகளுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ஆணையிட்டுள்ளது. கப்பலில் இருந்து கசிந்த பொருட்கள் தனுஷ்கோடி வரை பரவியுள்ளது தொடர்பாக வெளியான ஊடக செய்திகளின் அடிப்படையில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் நெகிழி துகள்கள் மற்றும் எண்ணெய் கசிவுகளை சுத்திகரிக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தமிழக அரசின் சட்ட ஆலோசகரிடம் நீதிபதி சத்ய நாராயணா கேள்வி எழுப்பினார். மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் உள்ள பல்லுயிர் பெருக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் உணர்திறன் வாய்ந்த மண்டலங்களுக்கு இக்கசிவு ஏற்படுத்தக்கூடிய கடுமையான தீங்குகளை தீர்ப்பாயம் சுட்டிக்காட்டியுள்ளது.